டினயலா பெட் இறப்பெண் மறுப்பு என்கிற ஒரு புத்தகம் எட்னெஸ் பெக்கர் எழுதிய அந்த புத்தகம் அந்த புத்தகத்தில் ஏஎம் ஃபொக்கர்ட் என்கிற மானுடவியல் அறிஞர் ஒருவர் ஒரு அற்புதமான கருத்தை தெரிவிக்கிறார் மரணத்தை பற்றிய பயம் நம்மைப் போல நாகரிகம் அடைந்தவர்களுக்கும் நகரவாசிகளுக்கும் தான் அதிகம் இருக்கிறது ஆதிவாசிகளிடம் மரணத்தை பற்றி பயமே இல்லை அவர்கள் மரணத்தை சகனமாக எடுத்துக்கொள்கிறார்கள் மரணம் நிகழ்கிற போது அதை கொண்டாட கூட செய்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார் இதில் சாத்தருடைய முக்கியமான கூற்று பெரும் பங்கு வகிக்கிறது சாத்தர் கூறுகிறார் மரணம் தான் மனிதனுடைய இருத்தலியலில் உள்ள மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது அதுதான் அவனை பல்விதமான கேள்விகளுக்கு உட்படுத்துகிறது மரணம் அவருடைய வாழ்க்கையை விசாரணை செய்கிறது அவன் எப்படி தன்னுடைய முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதற்கான வரையறைகளை மரணம் தான் வகுத்து கொடுக்கிறது என்று குறிப்பிடுகிறார் வாழ்க்கையின் எல்லையை அந்த மரணம் தீர்மானித்து இருத்தி ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறது என்று சாத்தப்படுகிறார் சாதாரணமானவர்கள் கூட ஒன்று இல்லாவிட்டால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பார் நீங்க நினைத்து பாருங்கள் மரணம் என்கிற ஒன்று இல்லை என்றால் நாம் எல்லோரும் சோம்பேறிகளாக இருப்போம் இந்த சொற்பொழிவையா கேட்டு வந்திருப்போம் நமக்கு எதை பற்றியும் அக்கறை இருக்காது வாழப் போகிறோம் என்று எல்லாவற்றையும் தள்ளி போடுவோம் நமக்கு காலம் என்கின்ற ஒன்று கரைந்து போய்விடும் நேரம் என்கிற ஒன்று இல்லாமல் போய்விடும் மரணம் தான் காலத்தை உருவாக்குகிறது ஒரு பொருள் உருவாகிற போதுதான் அது பிறக்கிறது அது உடைந்து போகிற போதுதான் அது மரணம் அடைகிறது எனவே ஒரு பொருளின் தோற்றமும் மறைவும் என்பது காலத்தினால் தீர்மானிக்கப்படுகிறது அந்த காலமே இல்லாமல் போய்விடும் மரணம் என்கிற ஒன்று இல்லாமல் இருந்தால் என்பதை நாம் அறிவோம் அதனால்தான் நாம் வாழ்கிற காலத்தில் எதையாவது ஒன்றை நிலையான பங்களிப்பாக அழித்து விட்டு போக வேண்டும் நமக்கு பின்னாலும் பேசப்பட வேண்டும் என்கிற எண்ணம் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு வேறு மனிதன் கூட தன் வாரிசுகள் மூலம் தன்னுடைய இருத்தல் தொடர வேண்டும் என்று நினைக்கிறார் ஒரு குழந்தை குழந்தை நெருப்பிலே மாட்டிக்கொள்கிறது என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்கு ஒரு மனிதன் ஓடுவதற்கு காரணம் மனிதாபிமானம் மட்டுமல்ல வாசம் மட்டுமல்ல தன்னுடைய மரபு கூறு அந்த குழந்தையால் நீடிக்கிறது என்கின்ற அறிவியல் நுட்பம் தான் காரணம் அந்த வகையிலே நாம் சாதாரண மனிதர்கள் கூட மரணம் நெருங்கிவிடும் என்று வயதாக எழுதுகிறார்கள் சொத்தை பிரித்து கொடுக்கிறார்கள் பிடித்த பொருட்களை கூட யாருக்காவது கொடுக்கிறார்கள் அவர்கள் மரணத்திற்காக தங்களை மன ரீதியாக இல்லாவிட்டாலும் உலகியல் ரீதியாக தயார் செய்து கொள்கிறார்கள் என்பது சாத்தர் சொல்லுகின்ற அந்த கூட்டினுடைய அடிப்படையாக இருக்கிறது தான் என்கிற ஒரு ஜென் துறவி அவர் ஒரு அறுபது அஞ்சலட்டைகளை வாங்கி அதிலே ஏதோ அவசர அவசரமாக எழுதி அதை அஞ்சலகத்திற்கு சேர்த்தார் அந்த அஞ்சலட்டையில் இருந்த வாசகம் நான் இந்த உலகை விட்டு பிரிந்து செல்கிறேன் இதுதான் என்னுடைய கடைசி வாசகம் ஜூலை இருபத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ரெண்டு என்று எழுதப்பட்டிருந்தது அதை அவர் அனுப்பிய இரண்டு நாட்களில் மரணத்தை தழுவினார் ஞானிகளால் தங்களுடைய மரணத்தை முன்கூட்டி அறிய முடியும் ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கிறார்கள் யாரெல்லாம் தாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் திருப்தியாக இருக்கிறார்களோ மரணத்தை சந்திக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களால் முன்கூட்டியே மரணத்தை அடையாளம் காண முடியும் என்பதற்கு அது அடையாளம் ரிம்போஷ் என்கின்ற ஒருவர் இது த புக் ஆஃப் டெட் லிவிங் என்கின்ற ஒரு அற்புதமான புத்தகம் அனைவரும் வாசிக்க வேண்டிய அந்த புத்தகம் அதிலே இந்த ரிம்போஷ் என்கின்ற ஒரு ஞானி தன்னுடைய மனைவியுடன் பிரெஞ்சு நாட்டிலே பயணம் செய்து கொண்டு சாலையிலே செல்லுகிற போது அங்கே கல்லறைகளை அவர்கள் பார்க்கிறார்கள் அந்த கல்லறைகள் எல்லாம் அழகாக இருக்கின்றன அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன அற்புதமாக கட்டப்பட்டிருக்கின்றன பூவேளைகள் செய்யப்பட்டிருக்கின்றன அங்கே மலர் செடிகளும் தோட்டங்களும் பூத்து கொழுங்குகின்றன அதை பார்த்த அந்த மனைவி வின்போஷிடம் சொல்கிறார் இங்கே பாருங்கள் இங்கே கல்லறைகளை கூட இவர்கள் அழகாக வைத்திருக்கிறார்கள் இறந்த பிணங்களுக்கு கூட இவர்கள் அழகாக வீடு கட்டி இருக்கிறார்களே அழகான வீடுகளை கட்டி இருக்கிறார்களே என்று கூறுகிறார் இன்போ செல்கிறார் உண்மைதான் இங்கே இறந்த பிணங்களுக்கு மட்டும் அழகான வீடு அல்ல வாழ்கிற பிடங்களுக்கும் அழகான வீடுகள் தான் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார் நேரங்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் விழிப்புணர்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் அது குறிப்பிடுகிறது ஜெய கிருஷ்ணமூர்த்தி ஒருமுறை சொன்னார் நான்கு பேர் ஒரு காரில் கொண்டிருக்கிறார்கள் விழிப்புணர்வை பற்றி பேசிக்கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவருடைய கார் ஒரு ஆட்டின் மீது ஏறியது கூட தெரியாமல் அவர்கள் விழிப்புணர்வை பற்றி பேசிக் கொண்டு போனார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார் மனிதர்களுக்கு எப்போதுமே ஆயுளை நீட்டிக்க முடியாதா என்கிற ஆர்வம் அதிகம் அதை நாம் பல இதிகாசங்களிலும் நாடகங்களிலும் பார்த்திருக்கிறோம் யயாதியினுடைய கதை எப்படித்தான் தேவயானியை திருமணம் செய்து கொள்கிறார் ஆனால் சர்மிஷ்டையும் அவர் விரும்புகிறார் சர்மிஷ்டிக்கும் யாதிக்கும் இருக்கிற தொடர்பை அறிந்தவுடன் தேவையானே தன்னுடைய தந்தை சுக்கராச்சாரியரிடம் சென்று இப்படி தவறான உறவு இருக்கிறது என்று சொன்னதும் வெகுண்ட அந்த சுக்கராச்சாரியர் யாதியை முதுமை அடையும்படி சாபவிட்டு விடுகிறார் நம்முடைய நாட்டில் எல்லா சாபங்களும் ஒரு சாப விமோச்சனங்களை இலவச இணைப்பாக பெற்று வரும் என்று பாரதி கிருஷ்ணகுமார் குறிப்பிடுவதை போல ஒரு இலவச இணைப்பாக இந்த யாராவது வாங்கிக் கொள்ள தயாராக இருந்தால் நீ இளமையாக ஆகிவிடுவாய் அவனுக்கு அவ்வளவு ஒரு காமம் சர்மிஷ்டையின் மீது அதனால் அவன் தன்னுடைய மகன்களை எல்லாம் அழைத்து கேட்கிறான் யாரும் ஒத்துக்கொள்ளவில்லை ஆனால் கடைசி மகன் குரு நான் உன்னுடைய முதுமையை வாங்கிக் கொள்கிறேன் என் இளமையை தருகிறேன் என்று சொல்கிறான் பார்த்து வந்துவிடுகிறது எல்லோரும் முதுமையை வாங்கிக் கொள்ள மறுத்த போது நீ மட்டும் எப்படி வாங்கிக் கொண்டாய் அதற்கு குரு சொன்னார் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து உங்களுக்கு திருப்தி கிடைக்கவில்லை என்றால் எனக்கு மட்டுமா கிடைக்க போகிறது எனவே இப்போதே அதை நான் ஏற்றுக் கொண்டு வருகிறேன் என்று சொன்னார் ஆனால் ஆ மாதவன் என்பவர் இந்திய ஆட்சி பணித்துறையிலே இருந்து ஓய்வு பெற்றவர் சாகித்ய அகாடமி பெற்ற கேரள நாட்டை சேர்ந்தவர் கேரள மாநிலத்தை சார்ந்தவர் அவர் இந்த சர்மிஷ்டா என்கிற ஒரு சிறுகதை எழுதியிருப்பார் அதிலே சர்மிஷ்டாவிடம் இந்த இளமையை பெற்றுக் கொண்டு வருகிற போது சர்மிஷ்டா சொல்கிறாள் மகன் முறை ஆகிறது எனவே நான் இனிமேல் உன்னுடன் எந்த விதமான தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்கிறார் எனவே ஏயாதி திருப்பிக் கொடுத்ததாக மாதவனுடைய சற்று திரிவான ஒரு அழகான கதை இதை போன்றவே ஒரு அற்புதமான நாடகத்தை யூரிபிடஸ் எழுதியிருக்கிறார் யூரிபிடஸ் என்பவர் கிரேக்க நாடக ஆசிரியர் அந்த யூரிபிடஸ் ஒரு நாடக போட்டியில் இந்த நாடகத்திற்காக இரண்டாம் பரிசு பெற்றார் கிரேக்கத்திலே இரண்டாயிரத்தி முன்னூறு இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நாடக போட்டிகள் நடந்திருக்கின்றன போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய நாடகங்களை சென்று அரங்கேற்றி இருக்கிறார்கள்

நீ மரணம் அடையாத முடி நிலையை அடைய முடியாது ஆனால் உன்னுடைய மரணத்திற்கு பதிலியாக யாராவது கீழ்லோகத்திற்கு செல்வார்களே ஆனால் நீ வாழலாம் இதுதான் அவர் கொடுத்த வரணும் மரணம் வந்து வாசலில் நிற்கிறது சில ஆண்டுகளுக்கு பிறகு அட்மிண்டஸ் நடி நடுக்கி போகிறான் தன்னுடைய தந்தையை அழைக்கிறான் பேரஸ் என்பது அவருடைய பெயர் பேரஸிடம் இடம் செல்கிறான் நீங்கள் என் மரணத்தை வாங்கி கொள்கிறீர்களா நீங்கள் இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து விட்டீர்களே எனக்கும் இன்னும் வாழ வேண்டும் என்கிற ஆசை தான் இருக்கிறது நான் ஏற்றுக்கொள்ள முடியாது அவரவர்கள் மரணத்தை தான் சந்திக்க வேண்டும் நொந்து போய்விடுகிறான் அப்போது அவள் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வருகிறான் அவள் சென்று விடுகிறாள் பாக உலோகத்திற்கு இந்த விஷயமே தெரியாமல் ஹெர்குலஸ் அவர்களுடைய அரண்மனைக்கு வருகிறார் அவனையும் நன்றாக உபசரிக்கிறான் அட்மிட்டஸ் அப்போது ஹெர்குலஸ் ஏதோ ஒன்று இங்கே பிரச்சனையாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறார் பரிமாறுகிறார்கள் நல்ல உணவு ஆனால் முகத்திலே புன்னகை இல்லை உடனே மற்றவர்களிடம் கேட்டு அந்த செய்தியை தெரிந்து கொண்ட அந்த ஹெர்குலஸ் கீழ் லோகத்திற்கு சென்று மரண தேவனான

நண்பர்களை எல்லாம் ஒருவர் அழைக்கிறார் ஆனால் அந்த விருந்தின் போது அவருடைய மனைவி காணாமல் போய்விட்டார் பிறகு அவர்களுடைய உளவியல் நிபுணரான பெண்ணை அழைத்து வருகிறார் அப்போது அவர் சொல்லுகிறார் அவள் சென்று விட்டார் அவள் வேறொருவனோடு சென்று விடுகிறார் திரும்ப நான் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறேன் ஆனால் அதை பற்றி எதுவும் பேசக்கூடாது என்று சொல்லுகிறார் இது அடிப்படையில் ஒரு நாடகம் எனவே மரணம் என்பதற்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருக்கிறார்கள் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்துக்கொண்டே இருக்கப்படுகிறது இந்த அடிப்படையில் தான் புத்தரிடம் கிருஷ்ண கோதமி என்கிற ஒரு பெண் வருகிறார் அந்த கிருஷ்ணகோதமி தன்னுடைய மகன் இறந்ததற்காக அந்த குழந்தையை கொண்டு வந்து புத்தனுடைய காலடியிலே கிடத்துகிறார் இந்த குழந்தையை நீங்கள் உயிர்ப்பித்து உயிர்ப்பித்து தர வேண்டும் தரலாம் மரணம் நிகழாத வீட்டில் இருந்து ஒரு கடுகு வாங்கிக் கொண்டு ஒவ்வொரு வீடாக சென்று சென்று கேட்கிறார் ஆனால் யாருமே மரணம் இல்லாத வீடு என்பது சாத்தியம் இல்லை என்பதால் கடுகை கொடுக்க முடியவில்லை எல்லோரு வீட்டிலும் ஏதாவது மரணம் நிகழ்ந்திருக்கும் அப்போதுதான் அவள் புகை புரிந்து கொள்ளுகிறார் மரணம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி பகுதிக்கு எதிர்ப்பதம் தவிர வாழ்க்கையின் எதிர்ப்பதம் இறப்பு அல்ல இறப்பும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை என்பதை அவன் புரிந்து கொள்கிறார் புத்தரிடம் சென்று தன்னையும் சன்னியாசியாக சேர்த்துக் கொள்ளுகிற மாதிரி கிருஷ்ண கோதமும் கேட்கிறான் ஜெய கிருஷ்ணமூர்த்திக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெண் இறந்து போன தன் கணவனை உயிர்ப்பித்து தருவார் ஜெய கிருஷ்ணமூர்த்தியிடம் கேட்டார் அவர் சொன்னார் எந்த கணவனை உயிர்ப்பித்து அவனுக்கு கோபம் வந்துவிட்டது எனக்கு ஒரு கணவன் தானே இல்லை குழந்தையாக இருந்த கணவனையா பாலகனாக இருந்த கணவனையா சிறுவனாக இருந்த கணவனையா இளைஞனாக இருந்த கணவனையா வாலிபனாக இருந்த கணவனையா வயோதிகனான கணவனையா யாரை உயிர்ப்பித்து தர வேண்டும் அப்போது அவள் உணர்ந்தாள் எப்படி சிறுவன் இளைஞனாவதை சகஜமோ அதை போல வயோதிகன் மரணமாவதும் சகஜம் என்பதை அவள் புரிந்து கொண்டார் என்று